விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company bio சக்சஸின் M D. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
நமக்கு வந்து இந்த B two agri methods நாங்கள் ஸ்டடி பண்ண பண்ண சார்கிட்ட சப்ஜெக்ட் கேட்க கேட்க எங்களுக்கு எல்லாமே வந்து அக்ரிகல்ச்சரில் ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, ஒரு B two millionaire அக்ரிகல்ச்சரில் வர முடியுங்கிறதெல்லாம் வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கெல்லாம் வந்து சார் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸு, இங்கே இருக்கிற தமிழில் அனுப்பக்கூடிய மேகசின்ஸு, அங்கே வந்தால் சொல்லக்கூடிய சப்ஜெக்ட்டு, அதோட கொடுக்கக்கூடிய உரங்கள், அதுக்கு எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், எப்படி செய்யணுங்கிறது, இது மாதிரி எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ஹைலி அப்ரிசியபிள். இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் எதிர்காலத்தில். இங்கே விவசாயம் செஞ்சு நாம் அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடிய சான்சஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அது மாதிரி நிறைய countries, East Asian countries, East African countries, இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ரொம்ப வரவேற்பு இருக்குது. அதனால் அதுக்கு வந்து சார் சொன்ன மாதிரி நாங்கள் செஞ்சோன்னா ஃப்யூச்சரில் ஒரு பெரிய பெனிஃபிட்டும் ஒரு அப்ரிசியேஷனும் கிடைக்கும். சாருக்கு நாங்கள் ஹார்ட்ஃபெல்ட் அப்ரிசியேஷன்ஸ். அதனால் அக்ரி வந்து நல்ல விதமாக கொண்டு வரலாம். என் டாட்டர் வந்து இப்போ தான் ப்ளஸ் டென்த்து முடித்தா, அவள் வந்து ப்ளஸ் டூக்கு ஜாயின் பண்ணுறக்கே இப்போ வந்து அதனால் நான் மெடிக்கல் போகிற மாதிரி பயாலஜி இருக்கிற மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறா. பயாலஜி மெடிசனுக்கு ஒரு வேளை முயற்சி பண்ணி கிடைக்கலன்னா இமீடியட்டாக அடுத்த ஆப்ஷன் வந்து இப்போ அக்ரி. அதை அதை மனசில் வச்சுட்டு தான் இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறா. அதனால் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் அக்ரியே ஒரு மெடிக்கலுக்கு வரக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் அக்ரியில் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் என் பொண்ணை வந்து அக்ரியில் சேர்ந்து படிக்க சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஸோ இது சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஒரு வைடு சப்ஜெக்ட்டு, நமக்கு நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. அதனால் இப்போ ஃப்யூச்சரில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா it will be most useful to the public. நஞ்சில்லா உணவுங்கிறது ஒரு பெரிய பாலிசி, அதோட இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் அதுக்கடுத்து அதை விட பெரிய பாலிசி. இது எல்லாம் இன்டைரக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறார் சார். அதுவும் I appreciate I appreciate and நான் வந்து ஃபீல்டில் நான் எனக்கு இனி இருக்கிற வரைக்கும் நான் ஃபீல்டில் வந்து அக்ரிகல்ச்சரில் இந்த பி டூ அக்ரியை நான் ஃபாலோ பண்ணி செய்வேன். அது எல்லாருக்கும் சொல்லிக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். Thank you very much sir.
B two அக்ரியில் என்னன்னாங்க, டீலர் கிடையாது, நேரடி விவசாயி தான். B two Agri வந்து எந்த விவசாய விவசாயிகளையும் தொலாவி வரல.
சரிங்க.
விவசாயி தான் B two அக்ரியை தொலாவி போகிறோம் தொலாவி போகிறோம். ஆனால் நம்மளோட சந்தேகங்கள் என்னவாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபோன்லேயே கிளியர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு தொழில்நுட்பத்தோட ரொம்ப தெள்ள தெளிவாக எங்களுக்கு வந்து அது பிரயோஜனமாக இருக்குது. எங்கள் ஒரு தடவை நாங்கள் மீட்டிங் போயிட்டு வந்தாலும் அடுத்தது எங்களோட சந்தேகங்களை ஒவ்வொரு தடவையும் எங்களுக்கு அதில் ஃபோன் மூலியமாகவே எல்லா தகவலையும் பரிமாறிக்கிறோம். இதனால் வந்து மற்றபடியெல்லாம் மற்ற டீலர்ஸ் எல்லாம் எடுத்துட்டால் நிறையா நிறையா அக்ரி பயோ ஃபெர்டிலைசர்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் டீலர்ஸ் இருக்கிறாங்க. அந்த டீலர்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபார்முக்கும் ஒவ்வொருத்தரை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
சரிங்க.
அப்புறம் வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ இல்லையா, பட் ஆனால் அதில் வந்து நிறையா தடவை நான் பார்த்த வரைக்கும் அதில் வந்து ஃபுல்ஃபில் எடுக்க முடியல.
சரிங்க.
இந்த B two அக்ரியில் வந்து ஃபுல்ஃபில் எடுக்கிறேன் நான். வருஷத்தில் ரெண்டு தடவை, ஒவ்வொரு தடவையும் ஆஃப் கேஜி போட்டால் போதும்.
ஓகே.
நான் ஏன்னா நான் அப்படி தான் போட்டுட்ருக்கேன்.
போட்டா போதும். <laughs> போட்டுட்டு இருந்தா உங்களுக்கு நல்ல ஈல்டு கிடைக்குதுன்னு சொல்றீங்கல்ல?
ஆமாம் ஆமாம்,
ஆமால. ரொம்ப நல்ல விஷயம். ஆனா பயோ டைமண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒவ்வொரு நியூட்ரியன்ஸ்க்கும் தேடி போயிட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்க.
ஒவ்வொரு தனித்தனியாக போயிட்டு இருந்தோம்.
ஆமாங்க. ஓகே. ஸோ இப்போ bio diamond the best product of B two Agri இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
கண்டிப்பா. ஐயா நீங்க அப்படியே தொடர்ந்து சொல்லுங்க. இப்போ நிறைய மேகசின்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு.
ஆமாங்க,
இப்போ நம்ம விவசாயம் சார்ந்து வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஆனா விவசாயம் எடுத்துக்கிட்டா இந்த மேகசின்ல எந்த மேகசின் நீங்க அதிகமா படிக்கிறீங்க? எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் இது வரைக்கும் அந்த பசுமை விகடன் தான் அதில் ஓரளவுக்கு ஒழுங்காக இருக்குங்க.
சரிங்க.
அது அதுக்கப்புறம் நான் B two Agri ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு கொடிசியாவில் பார்த்துட்டு அப்புறம் மீட்டிங் இருக்குது வாங்கன்னாங்க. அப்புறம் மீட்டிங்க்கு போனேன். அதிலேருந்து இன்ன வரைக்கும் நான் B two Agri தான் ஃபெர்டிலைசர்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன்.
சரிங்க.
எனக்கு நல்ல ஆத்ம திருப்தியாக இருக்குது.
சரிங்க.
ஆனால் B two அக்ரியில் வர்ற புக்ஸ் வந்து நிறையா போடுறாங்க, நிறையா பிரயோஜனமாக இருக்குது. இப்போ வந்து இந்த அக்ரி சொல்லி இப்போது ஒரு பில்லியனர்னு சொல்லி ஒரு புக்கு ஒன்று போட்டிருக்காங்க. இந்த புக்கு
சரிங்க. சரிங்க. B two agri billionaire.
agri billionaire.
Okay.
இந்த புக்கு வந்து இப்போ இது எப்படி நம்ம மார்க்கெட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த புக்கில் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
இதில் வந்து அது இல்லாமல் நிறையா கொடுத்துருக்காங்க. அக்ரி பிஸ்னஸ் டீல் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பிஸ்னஸ் ஆட்டிடியூட் அண்ட் ஸ்கில்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க.
அப்புறம் இது இல்லாமல் பிஸ்னஸ் லீடர்ஷிப் தனியாக கொடுத்துருக்குறாங்க.
ஆ. ம்.
இதை இதெல்லாம் போக கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் அண்ட் மேனேஜ்மெண்ட் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அது வந்து எப்படி இருக்கணுங்கிறத பற்றி இந்த புக்கில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ஏன்னா ஒரு பொருள் வாங்குறோம், ஒண்ணு விக்கிறோங்கிறது ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா நமக்கு வேணும்.
கண்டிப்பாக வேணுங்க. அதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க.
வேணுங்க.
ஏன்னா அப்போ ஒரு விவசாயி என்னென்னலாம் வாங்கி எப்படியெல்லாம் வந்து விக்க முடியும் அப்படிங்கிறது வந்து B two Agri billionaire சொல்லுது.
B two அக்ரியில் த ரொம்ப பி டூ அக்ரியில் அதுவும் இந்த பி டூ பில்லியனர் அக்ரியில் ரொம்ப தெளிவாக இந்த புக்கில் ரொம்ப சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க.
அது ரொம்ப உன்னதமான ஒரு சமாச்சாரம்.
ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு விவசாயிக்கும் அதுதானேங்க தேவை.
அதுதான் வேணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓகே. ஏன்னா விவசாயிகளோட நெடுநாள் கனவு, எல்லா விவசாயிகளும் வந்து நிறைய விஷயங்களை நெளிந்து நலிந்து போய் இருக்கக்கூடிய காலகட்டத்துல பி டூ பில்லியனர் நீங்க எப்படி விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம
எப்படி விவசாயம் பண்ணி எடுத்த பொருளை எப்படி விற்கலாம்ங்கிறத பற்றி அதை டீ டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஸோ நீங்களும் B two Agri books வாங்குங்க. நீங்களும் எப்படி பில்லியனர் ஆகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.